அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் காலையில் 3 தடவை இந்த துஆவை ஓதுவோம். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வின் உதவியும் அல்லாஹ்வின் பாதுகாப்பும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் நம்மை வந்தடையும். நம்முடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ஏனென்றால் யார் ஃபஜ்ருக்கு பின்னும் அசருக்கு பின்னும் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பான் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் இந்த துஆவை ஓதுவோம். இது மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அதே போன்று அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். அதே போன்று நம்முடைய எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வை புகழக்கூடிய, அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருக்கின்றது. யார் அல்லாஹ்வை புகழக்கூடிய, துதிக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை அழைக்கிறார்களோ, நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆ. என்ன துஆ என்றால், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தை யுவாஃபி நிஅமஹு வயுகாஃபி மஸீதா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தை யுவாஃபி நிஅமஹு வயுகாஃபி மஸீதா என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான்.